பகல்காம் சென்றடைந்தார் தேசிய புலனாய்வு முகமை இயக்குனர் சதானந்த் தத்தே. தாக்குதல் நிகழ்ந்த பைசரன் பள்ளத்தாக்கிற்கு சென்று பார்வையிடுகிறார். கேதார்நாத் புனித யாத்திரைக்காக ஹெலிகாப்டர் போக்குவரத்து தொடங்கியது. உத்தரகாண்ட் மாநில அரசு சார்பில் நடவடிக்கை. டெல்லியில் நாளை காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம். மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஆலோசனை. உழைப்பாளர்களையும் உழைப்பையும் போற்றும் சாமானியர்களின் ஆட்சியாக திகழ்கிறது திராவிட மாடல் அரசு. மே தின நினைவு சின்னத்திற்கு மரியாதை செலுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். இந்த நாடே சமத்துவபுரமாக மாற வேண்டும் என்பதுதான் இலக்கு என்றும் உறுதி. தமிழ்நாடு முழுவதும் தொழிலாளர் தினம் கொண்டாட்டம். தொமுச கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சி. மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற கிராம சபை கூட்டம். பல்வேறு பிரச்சனைகள் குறித்து விவாதித்து தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெங்களூருவில் விமான போக்குவரத்து நெரிசல். விமானங்களை நிறுத்த இடமில்லாத சூழல் உருவானதால் சென்னைக்கு திருப்பி விடப்பட்ட விமானங்கள். பிரசித்தி பெற்ற நெல்லை இருட்டுக்கடை யாருக்கு சொந்தம்? நிறுவனரின் இரண்டு பேரன்களும் உரிமை கோருவதால் புதிய சிக்கல். போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் திருவள்ளூர் புறவழிச்சாலை ஸ்ரீபெரும்புதூர் வரை சாலை பணிகள் தொடக்கம். புதிய ஆறு வழிச்சாலை அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. பதிவுத்துறையில் நேற்று ஒரே நாளில் இருநூற்று எழுபத்தி இரண்டு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டி புதிய சாதனை. பதிவுத்துறை புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி பெருமிதம். ஐபிஎல் தொடரின் இன்றைய லீக் போட்டியில் ராஜஸ்தான் மும்பை அணிகள் மோதல். ராஜஸ்தானின் பதினான்கு வயது இளம் வீரர் வைபவ் சூரியவன்ஷியின் அதிரடி ஜாலம் இன்றைய போட்டியிலும் தொடருமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும். வானிலை ஆய்வு மையம் தகவல்.